ஆசை வைக்கலாம், அது நன்மையான முறையில் வைங்க. எத்தனையோ நன்மைகள் இருக்குது. தொழுகையின் மீது ஆசை வைங்களேன், நான் இன்னைக்கு ஃபுல்லா 5 வேளை தொழுதுருவேன் என்று ஆசை வச்சு பாருங்க, உட மனசு வருமா? நான் தொழுதா சொர்க்கம் போயிருவேன்பா என்று ஆசை இருந்தா அடைஞ்சுதான் தீருவோம். இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல உஹது போர்க்களம் நடக்குது. அந்த போர்க்களத்துல அனஸ் பின் நலர் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, முஸ்லிம் படைகளை இணை வைப்பாளர்கள் தாக்கி கொண்டு வர்றாங்க, முஸ்லிம்கள் எல்லாம் பின்னோக்கி ஓடுறாங்க. அப்படி ஓடக்கூடிய நேரத்தில் அனஸ் பின் நலர் மட்டும் முன்னோக்கி போறாங்க. அப்ப எதிர்த்து வரக்கூடிய அந்த அந்த முஸ்லிம் கூட்டத்தில் உள்ள சாதர் அலி கேட்குறாங்க, அனஸை எங்க போறீங்க, அவங்க தாக்கி கொண்டு வர்றாங்க, நீங்க எங்க போறீங்கன்னு கேட்கும்போது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன வார்த்தை தெரியுமா? இன்னி அஜிது ரீஹல் ஜன்னா தூண உஹது, எதிரி படைக்கு பின்னால் உஹது மலை இருக்குது. இவர் சொல்றாரு, நான் உஹது மலைக்கு பின்னால் சொர்க்கத்தின் வாடையை நுகர்கிறேன் என்று சொல்லி முன்னோக்கி போறாரு. இவருடைய ஆசை இதுல இருந்துச்சு, சொர்க்கத்தின் மீது இருந்ததுனால அதை செய்ய அவர் தயங்கல. இப்படி ஆசை வைக்கணும். ஆசை என்றால் நன்மையின் மீது ஆசை வைக்கலாம், பேராசை வைக்கலாம். ஆனால் தீமையின் மீது ஆசை வைப்பதே குற்றம். அதுதான் இஸ்லாம் சொல்லுது, நீங்க நன்மையான விஷயத்துல போட்டி போடுங்க, ஆசைப்படுங்க. இதுதான் உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்தக்கூடிய அடையாளமாக இருக்குது.